வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ஒரு சோகமான ஒரு சம்பவம். கடந்த வாரங்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிந்துஜாவினுடைய மரணம். இது மன்னார் வைத்தியசாலையில் நடந்த ஒரு அசம்பந்த போக்குனால நடந்த ஒரு மரணம். இந்த மரணத்தை தொடர்ந்து போராட்டங்கள், வைத்தியர் அர்ஜுனா அவர்களினுடைய கைது செய்யப்பட்ட சம்பவங்கள், இவ்வாறான நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் அடிக்கடி நீங்கள் செய்தியாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சந்தர்ப்பம் நடந்து கொண்டிருக்கும் போது சிந்துஜாவினுடைய கணவர் மரியராஜ் பற்றிய சில தகவல்களும் வெளியாகி இருந்தன. மரியராஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை பிள்ளையை பார்க்க வரல என்றும், பிறகு அது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளும் போது எனக்கு அந்த வீட்டுக்கு வரும்போது சிந்துஜா ஞாபகம் எனக்கு அடிக்கடி வாரதுனால தான் அந்த வீட்டுக்கு வரலை அப்படிங்கிறதும் உறுதிப்படுத்தக்கூடியதாக சில தகவல்கள் இருந்தது. ஸோ இது இவ்வாறு இருக்க இந்த பிரச்சனை என்ன நடந்ததுன்னு சொன்னால், மரியராஜ் நேற்று இரவு 1 மணிக்கு தன்னை மாய்த்து கொண்டார் அப்படிங்கிறது தான் இந்த கவலைக்குரிய விஷயம். ஏற்கனவே சிந்துஜாவினுடைய அந்த குழந்தை அம்மாவை இழந்து தவித்து கொண்டிருக்கும் இந்த காலப்பகுதியில் நேற்று இரவு 1 மணிக்கு தனது தந்தையையும் இழந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு மிக சோகமான ஒரு சம்பவம். இந்த சம்பவம் தொடர்பாக இது இந்த உண்மைத்தன்மை அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி நான் இப்போ அவங்களோட வீட்டுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று மேற்கொள்ள போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் அதை கேட்கக்கூடியதாக இருக்கும். ஹலோ.
ஹலோ.
அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
ஓம் அக்கா, யார் மரியராஜ் இந்த ஒரு துயர சம்பவம்னு கேள்விப்பட்டோம், அது உண்மையாக்கா?
ஓ ஓமா, இவர் தான் எடுத்தாரு நான் போன் கதைக்கிறது.
ஆஹா ஆஹா
உங்க இருந்து தாங்க சொல்றாங்க, வவுனியாவிலண்ணா இரவா.
ஆ ஆ இரவு என்ன நடந்தது?
அரளிக்கொட்டை சாப்பிட்ட மாதிரி ஒரு கதையா இருக்கு, மருந்து குடிச்ச மாதிரி கதையா இருக்கு. சரியான நியூஸ் எங்களுக்கு தெரியாது, ஆனா இறந்துட்டாருன்னு நியூஸ் மட்டும் தெரியும்.
ஷுவர் கன்ஃபார்ம் தானே?
ஓ, கன்ஃபார்ம் ஆயிட்டு இப்ப அங்க இருந்து போன் வந்தது.
ஆ என்ன மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தார் அப்படியா?
அதான் உங்களுக்கு ஒரு அப்படி மாதிரி இருந்து சரி, மன உளைச்சல் என்னன்னு சொல்லு இருக்கலாம். சில நேரம் மனைவி இழந்ததால அப்படி இருந்திருப்பாரு.
அதுதான்.
ஆனா பிள்ளைய வந்து பாத்துட்டு போய் ஒரு 10 நாளைக்கு கூட ஆயிட்டு இங்கேயும் வர இல்ல.
ம் ம் கடவுளே. ஆஹா ஆ ஆ
பிள்ளைய பாத்துட்டு போய் ஒரு 10 நாளைக்கு கூட ஆயிட்டு எல்லாரும் வந்தாங்க. அவங்களோட அம்மா அப்பா அவங்க சித்தி அவரும் எல்லாரும் வந்து பாத்துட்டு போய் ஒரு 10 நாள் ஆயிட்டு.
ஆஹா
இப்ப நேத்து முந்த நாள் வரவும் இல்லை இங்க.
அடடா. இப்போ இந்த தகவலை உங்களுக்கு அறிவிச்சது யார் அக்கா அங்கேருந்து?
எங்களுக்கு இப்படி தெரிஞ்ச ஆட்கள் தான் அறிவிச்சாங்க இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா. அதே பிறகு நான் அவங்களோட வீட்டை அந்த குழந்தைய வச்சிருக்கிற அம்மாவுக்கு போன் பண்ணி கேட்க, அவங்க அங்க கோல் எடுத்து கேட்க உண்மைன்னு சொன்னாங்க.
இப்போ அவங்களோட வீட்டில் நடந்ததாம் அக்கா அல்லது வெளியிலேயே?
வீட்டுலயாக்கா? வீட்டுல தான் நடந்தது. இப்ப வவுனியா ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கிறாங்க போல.
ஆஹா. ஓகே.
ஹாஸ்பிட்டலுக்கு 10 மணிக்கு கொண்டு போக உயிர் இருந்துதான்.
அடடா! இங்கே சரி சரி. ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது உயிர் இருந்தது. ஹாஸ்பிட்டல் வச்சு தான் இருந்திருக்கிறார்.
ஓ, அதுக்கு பிறகுதான் இறந்திருக்கார் போல.
ஆஹா. இப்போ அக்கா, நீங்கள் தமனை குளத்துலேருந்து ஆட்கள் போயிருக்கிறாங்களா பார்க்குறதுக்கு?
இன்னும் போய்க்கொள்ளல. இப்ப விடியத்தானே நியூஸ் தெரியும்.
சரி சரி.
இனிதான் போவாங்க. நீ அவங்க சகோதரம் எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க. போறதுக்கு தான் ரெடி ஆகுறாங்க.
சரி சரி அக்கா. ஓகே சரி.
ம்.
ஒரு கவலையான ஒரு விஷயம்தான். இப்போ இந்த குழந்தை வந்து அம்மாவை இழந்து இப்போ அப்பாவை இழந்திருக்குது என்ன?
ஓ, இது வந்து இப்ப அம்மா மாட்டையே தான் இருக்கு. அவங்கள விட தான் நானும் நிக்கிறேன் குழந்தைய பார்க்கணும்.
ம். அது இப்போ இந்த தொலைபேசி அழைப்புகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இப்போ இது வந்து உண்மை தகவல் அப்படிங்கிறத அறியக்கூடியதாக இருந்திருக்கும். மற்றது இவர் மருந்து குடித்த உடனே தங்களோட, அதாவது தங்களோட மாமியார் சிந்துஜாவினுடைய அம்மாவுக்கு ஒருக்கா தொலைபேசி அழைப்பு எடுத்து இந்த விடயத்தை அறிவிச்சிருக்கிறார். அது தொடர்பான உண்மை நிலை அறிகிறதுக்காக வேண்டி அவருடைய அம்மா, அதாவது சிந்துஜாவினுடைய அம்மாவுக்கு நாங்கள் ஒருக்கா தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு இதை உறுதிப்படுத்திக் கொள்வோம்.
ஹலோ.
ஓமாம்மா, இந்த மரியராஜ் இப்போ மருந்து குடித்த பிறகு உங்களோட தொடர்பு கொண்டாரோ?
ஓ, நேற்று சார் என்னன்னு கேட்டா, இது நேற்று கோல் எடுத்தாரு, எங்க மச்சாங்கன்னு கேட்டாரு.
ஆஹா.
நான் சொன்னேன் மன்னார் போயிட்டாருன்னு.
ஆ.
திருப்பி கட் பண்ணிட்டாரு. திருப்பி கொஞ்ச நேரத்தால கோல் அடிச்சு கேட்டாரு, தம்பி என்ன மாமி செய்யறாருன்னு.
ஆ.
நான் சொன்னேன் நித்திர கொள்றாரு சுதா, நீங்க திங்கக்கிழமை வாங்க, அந்த பிள்ளைக்கு சாம்பிராணி போடணும் செவ்வாய்க்கிழமைக்கு, திங்கக்கிழமை 31 வாங்கன்னு சொன்னேன்.
ஆஹா. ஆஹா.
அதுக்கு அப்புறம் சொன்னாரு, மாமி நான் வரமாட்டேன் மாமி, மருந்து குடிச்சிட்டாங்க.
அட்டடா. ஆஹா.
அதோட நான் பேசினேன், ஏன் சுதன் இந்த வேலை செஞ்சுக்கோ, நீங்க புள்ளை ஏன் அனாதையா ஆக்கிட்டீங்களே சுதன், ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி நான் கத்தி கொள்ளாரிக்கிட்டு அப்புறம் இவங்க வந்துட்டாங்க, எங்க தம்பியும் எங்க அக்கார மகனும் வந்துட்டாங்க.
ஆஹா.
வர அப்ப நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இப்படி இப்படி சுதன் சொல்றான், அவருக்கு என்னன்னு பாருங்கன்ட்டு.
ஆ.
அப்ப அதுக்கு பிறகு அவங்க அங்க கோல் அடிச்சு கேட்க, சுதன் நீ எங்க நிக்கிறான்னு கேட்க, நான் சவுக்கால அடியில நிக்கிறேன். ஏன் எங்க என்ன என்ன பிரச்சனை உனக்கு? நான் மருந்து குடிச்சிட்டேன். என்ன மருந்து குடிச்சேன்? நான் நல்ல மருந்து குடிச்சிட்டேன் என்று சொன்னவ.
ஆ. ஆஹா.
சொல்லிட்டு அப்ப நான் அங்க அவங்களுக்கு வீட்டுல கோல் எடுத்து நான் சொன்னோம், இப்படி போய் பாருங்க சுதா மருந்து குடிச்சிட்டேன்னு சொல்லுது, ஓடுங்க பாருங்க இப்படி சவுக்கால் அடியில இருக்கான்னு.
ஆ.
அவங்க போய் பார்த்துக்கிட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆ.
கூட்டிட்டு வந்து திருப்பி நாங்க கோல் எடுத்து கேட்க சொன்னாங்க, இல்ல இல்ல ஒண்ணும் மருந்து குடிச்சோம், ஒண்ணும் குடிக்கல, அவங்க அண்ணங்காரன் சொன்னது எங்களுக்கு ஒன்றும் குடிக்கலன்னு சொல்லி அவ அலறி கொட்ட தின்றது.
ஆ.
அவ தான் எங்களுக்கு ஒரு கதை ஒண்ணு கேள்வி, அது மணக்காது தானே.
ஆஹா. சரி சரி. ஆஹா.
அப்ப நாங்க எங்க அக்கா தான் சொன்னோம், கொண்டு போங்க ஹாஸ்பிட்டலுக்கு, எதுக்கும் கொண்டு போய் பாருங்க என்று சொன்னோம்.
ஆ. ம்.
கொண்டு போனாங்களோ கொண்டு போக இல்லையான்றது எங்களுக்கு அது தெரியாது.
ஆ ஆ ஆ.
இப்ப எங்களுக்கு இப்ப விடிய தான் ஆக்கள் மூலியமா தான் எங்களுக்கு தெரியும், வேற ஆக்கள் மூலியமா தான் எங்களுக்கு தெரியும் இப்படி அவர் இரவு 1 மணிக்கெல்லாம் இறந்துட்டாராம்.
அடடடா. அப்போ உங்களுக்கு அவர் கால் பண்ணினது எத்தனை மணிக்கம்மா?
பின்னர் 5 மணிக்கு.
அட, 5 மணிக்கே சம்பவம் நடந்துட்டது. ஆனால் இரவு 1 மணிக்கு தான் ஆள் இறந்திருக்கிறாருன்னு.
இறந்திருக்கிறாரு. ஆனா என்ன நடந்தது, அவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்களா குடிக்கலண்டா விட்டுட்டு இருந்துட்டாங்களான்ற விஷயம் எங்களுக்கு அது தெரியாது. நாங்க அதை சொல்ல தானே.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
ஓ.
ம், சரி அம்மா, ஓகே ஓகே. ம், சரி. இதுதான் நடந்த நிகழ்வு. ஸோ இதன் உண்மைத்தன்மையை நாங்கள் நேரடியாக தொலைபேசி அழைப்பு மூலமாக உறுதிப்படுத்தியிருந்தோம். ஓகே மக்களே, இன்றைக்கு மன்னார் இது வந்து உலகம் பூராகவும் பேசப்பட்ட, உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்களால் பேசப்பட்ட ஒரு சம்பவம் தான் மன்னாரில் நடந்த சிந்துஜாவினுடைய மரணம். அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு மரியராஜ் அரளி விதையை குடிச்சு தான் இறந்திருக்கிறார் அப்படிங்கிறது தற்போது கிடைத்த தகவலின்படியான ஒரு விஷயம். வீட்டுக்கு போய் அங்கே நடந்த உண்மை நிலவரங்களை நாங்கள் ஒரு காணொலியாக பதிவு செய்து போடுவோம். ஓகே, நன்றி உறவுகளே. இந்த தகவல் ஒரு வேதனைக்குரிய ஒரு தகவல். சந்திப்போம்.